Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. Already வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு 1ல் வந்து 6th Tamil new book Tamil இருக்கக்கூடிய ஃபுல்லாக இலக்கணம் வந்து போன டெஸ்ட்டில் ஃபினிஷ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 7 AM வந்து நான் என்ன பண்ணிவிடுவேன்னா 7th இலக்கணத்துக்கான ஃபுல் டெஸ்ட், ஓகேங்களா? இதோட PDF வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் 1.5 hour, ஓகேங்களா, 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் எடுத்து நீங்கள் பொறுமையாக படித்து ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 10லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் கம்மி பண்ணால் ஓகே. ஒரு 1 மணி நேரம், 1 மணி நேரத்திலிருந்து ஒரு 1.25 மணி நேரம் அந்த டைம்குள்ளே முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த கொஷின்லாம் வந்து நம்ம வந்து என்னது ஈஸி தான், ஓகேங்களா? இங்கே படித்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். நிறைய கூற்று காரணங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, அந்த கன்ஃபியூஷன் தவிர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் நல்லா படிக்கணும். கொஷினை நல்லா படிச்சுட்டு ஆன்சர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உங்களால் அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இப்போ நான் கொடுக்குற டெஸ்ட்டில் நீங்கள் 95+ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம்லேயும் எடுக்க முடியும். நான் சொல்கிறது எல்லா டெஸ்ட்லையுமே, ஓகேங்களா? எல்லா டெஸ்ட்லையுமே 90க்கு மேலே எடுக்க முயற்சி பண்ணுங்கள். கொஷின் எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். அதை நீங்கள் புரிதல் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆன்சர் வந்து தப்பாயிடும். அதனால் வந்து ஃபுல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ 6th தமிழ் வந்து நிறைய பேர் அட்டன் பண்ணீங்க, மார்க்கும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, பார்த்தேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ப்பா. அப் டு வந்து 20 டெஸ்ட்டுமே நீங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் 90க்கு அதிகமாக தான் எடுக்க முடியும். 90லேருந்து 95 அதிகமாக எடுக்க முடியும். அப்படி இல்லைனா கூட, அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு தவறான கொஷினை வந்து ஒமிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல நாலேஜ் வந்து இந்த டெஸ்ட்லாம் க்ரியேட் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? அதனால் ஃபுல்லாமே இந்த 20 டெஸ்ட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் டெலகிராம் போனீங்கன்னா அங்கே வந்து கொஷின் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கிங்க. எப்பயும் போல் ஆன்சர் கீ வந்து 11:30க்கு நான் வந்து அப்டேட் பண்ணிவிடுவேன். இப்போ நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அப்டேட் பண்ணாலும் கொஞ்சம் லேட்டாக வருது. அதனால் ஓகே, 11:30க்கு வந்து நீங்கள் பாருங்கள். ஆன்சர் கீ செக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த டெஸ்ட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இது நல்ல ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்து வந்து உங்களுக்கு குரூப் 2க்கு வந்து குரூப் 2 2A attend பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல என்ன சொல்கிறது, ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் இந்த டெஸ்ட்டெல்லாம், ஓகேங்களா? தென் வந்து நம்ம கொஷின் ஷேர் பண்ணிடுறேன், டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்க இப்போ தான் எனக்கு அப்படின்னா எல்லா டீட்டெயிலும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பாருங்கள். இன்ட்ரொடக்ஷன் வீடியோ பாருங்கள். அப்புறம் 6th இலக்கணம் PDF download பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. அப்புறமா வந்து அது ஆன்சர் கீ செக் பண்ணிவிட்டு அடுத்து 7th படிச்சுட்டு 7th எழுதுங்க, ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மொத்தமாக இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கொஷின் இருக்குது. 100 கொஷினுமே நீங்கள் அட்டன் பண்ணணும், ஓகேங்களா? 100 கொஷின் அட்டன் பண்ணி உங்களோட மார்க்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே வந்து நீங்கள் 100க்கு 100 வாங்குறது முக்கியம் இல்லை. நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கல்ல, அந்த தப்பு பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிலிருந்து நீங்கள் திருத்திக்கணும். எப்படி நம்ம மிஸ்டேக் பண்ணோம், ரிவிஷன் ஒழுங்காக பண்ணலையா, கவனக்குறைவால் நம்ம அந்த கொஷின் தப்பு பண்ணிட்டோமா, இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.